நீ எமனை கூட ஏமாத்தலாம், ஆனா இந்த நாகா கிட்ட தப்பிக்க முடியாது. நீ எனக்கு தான், யாராலையும் தடுக்க முடியாது. பயப்படாத, உன்னை நான் ராணி மாதிரி வச்சுக்க.
ப்ளீஸ் நாகா, என்னை விட்டுரு.
குர்ரா, இந்த மாயா, உன் கையாலே இந்த மிருகத்தை வெட்டி எறி.
ஏ நாகா, எங்க அம்மாவை உயிரோட எரிச்சியோ அதே மாதிரிதான் உன்னையும் எரிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா எங்க அம்மா எப்பவுமே சட்டப்படியே வாழ்ந்தவங்க. அதனாலதான் உன்னையும் சட்டப்படியே தண்டிக்க போறேன். இந்த உயிர் நான் உனக்கு கொடுக்கிற பிச்சை. இனியாவது திருந்து.
எதுவும் எனக்கு பிடிச்சு தாண்டி பழக்கம், பிடிக்க முடியல நான் முடிச்சு தாண்டி பழக்கம். ஏய்
வாமாயா,
மாயா இன்னைக்கு ஈவினிங் ஃப்ளைட்டுக்கு ஊருக்கு போகிறா. உன்னை பார்க்க வருவா. என்ன டிசைட் பண்ணியிருக்க?
என்ன டிசைட் பண்ணுறது? ஆ, அவ போகணுன்னா போட்டோம், எனக்கு என்ன?
டேய் சக்தி, உனக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நாகாவை போட்டது. எல்லாம் நீயும் மாயும் சேர்ந்து வாழுங்கிறதுக்காக தான். டேய், கடவுள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுப்பாரா, அதை யூஸ் பண்ணிக்கடா.
ஆ ஆ ஆ ஆ சக்தி, மாயா வந்துட்டா.
எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. என்ன, நான் உங்க எல்லாரையும் விட்டுட்டு போறேன்னு உடனே எல்லாம் ஹாப்பியா இருக்கீங்களா?
ஆமாம், இப்போதான் ரொம்ப ஜாலியா.
என்ன சக்தி, ரொம்ப டல்லா இருக்க?
ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாயா. நீ வந்த விஷயத்த சொல்லு.
அது வந்து சக்தி, இன்னைக்கு ஈவினிங் ஃப்ளைட்டுக்கு யூரோப் போறேன். சரி, நான் கிளம்புறேன்.
சரி போ.
சக்தி, அது வந்து நான் முதல்ல உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். நீ என்ன கேட்டாலும் தருவேன்னு. அதுக்கு தான் சொல்றேன். உனக்கு என்ன வேணும்னு கேளு. நீ என்ன கேட்டாலும் தருவேன். என்ன வேணுமோ சொல்லு.
அது வந்து மாயா, முதல்ல நான் உங்ககிட்ட அப்படி கேட்டது உண்மைதான். ஆனால் இப்போ எல்லாமே மாறிடுச்சு. அதனால் இப்போ எனக்கு ஒன்றுமே வேண்டாம். நீ உன் அர்ஜுன் கூட வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் மாயா.
சக்தி, இப்ப நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் நீதான். ப்ளீஸ், அதுக்காகவாவது நீ என்கிட்ட ஏதாவது கேட்டுதான் ஆகணும்.
மாயா, அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத. நான் வேறு ஏதாவது சொல்லணுன்னா ஸ்ட்ரைட்டாகவே உங்ககிட்ட சொல்லிடுவேன் மாயா. நீ சந்தோஷமாக போயிட்டு வா. போ மாயா.
சரி, நான் கிளம்புறேன்.
ஓகே மாயா.
ஓகே மாயா.
வரேன் சேது.
ஓகே மாயா.
டேய் சக்தி, என்ன நடந்தாலும் காதலிச்ச பொண்ணை மட்டும் விட்டு கொடுக்க கூடாது. உன் மனசுல இருக்கிற காதலை முதல்ல அவகிட்ட சொல்லு.
ரொம்ப தப்பு பண்றடா. ஆண்டவன் ஒரு வழி காட்டிட்டான்டா. ஆனா நீ டேய் சேது, இன்னும் டைம் இருக்கு, சொல்லுடா.
டேய் சக்தி, யோசிக்காத. இன்னும் என்னடா தயக்கம்? டேய் சக்தி, மாயா மேலே அவ்வளோ காதலை வச்சுக்கிட்டு இப்போ ஏன்டா விட்டு கொடுக்குற மாதிரி நடிக்கிற?
நான் ஒன்றும் விட்டு கொடுக்கலடா. எனக்கும் மாயா மேலே ஆசை இருக்குது. ஆனால் மாயா காதலிக்கிறது அர்ஜுனு தானடா.
என்னடா எவட்டா அர்ஜுன், நாம தான்டா அவளை காப்பாத்துனது. அவ உயிர் நீ போட்ட பிச்சை தான். இப்பவே சொல்றா, தூக்கிடுறேன்.
டேய் அன்வர், என் மனசு உனக்கு புரியாது. என் மனசு ஃபுல்லாக அவ தான்டா இருக்கா.
நீ என்ன பெரிய தியாகியா? உன் மனசுல இருக்கிறத சொல்றதுக்கு தில்ல இல்ல?
என்ன இது கனவா நிஜமா? போதுமடி நீ என் உயிரா.
என் சுவாசத்தில் உனது வாசமே, உன் வாசமும் எனது சுவாசமே. நெஞ்சினில் என் நெஞ்சினில் நீ வரும்போது வெண்ணிலா.
என்னுயிர் காதலி சந்தனத்தென்றலாயிவா.
Na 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 na.